Astro TV seven நண்பர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் நலம் விரும்பும் அன்பு தோழன் பேசுகிறேன்.
எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அலசி ஆராய்ச்சி முடிவெடுக்கிற திறன் கடகராசி நண்பர்களுக்கு நிறையவே இருக்கிறது. அது மாதிரி பிரச்சனைகளை தீர்ப்பதுல சிறந்த திறமை கொண்டவர்கள் இந்த கடகராசி நண்பர்கள். இவர்களெல்லாம் கோர்ட்ல ஜட்ஜா இருக்கலாம். பழங்காலத்துல இந்த நாட்டாமையா இருந்திருப்பாங்க ஊர்ல, அதுவும் நேர்மையான நாட்டாமை. அவர்கள் வாக்கு சொன்னா அதை மாறவே மாட்டாங்க. யாருக்கும் அஞ்சாமல் தீர்ப்பு சொல்வார்கள். இந்த வேலையை முடிக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டா பின்வாங்கிறதே இல்லை. அதுபோல நண்பர்களுக்கும் குடும்ப உறவினர்களுக்கும் இடையே பிரச்சனைகள் ஏற்பட்டால் ஒரு பக்கமா நின்று பிரச்சனையை முடிக்க மாட்டாங்க. நடுவுல, அதாவது எது நியாயமோ அது யாராக இருந்தாலும் சரி, நியாயத்துக்கு மட்டுமே கட்டுப்பட்டு பிரச்சனையை முடிப்பீர்கள். ஏதாவது தவறு நடந்துட்டா தவறை ஒப்புக்கொள்வீர்கள். அதுதான் கடகராசி நண்பர்களுடைய பெரிய அற்புதமான ஒரு குணம். அப்ப தேவைப்பட்டா மன்னிப்பு கூட கேட்டுருவீங்க. எப்படி இந்த தத்துவத்தை கடகராசி நண்பர்கள் புரிந்து வைத்திருக்கிறீர்கள். அதாவது மன்னிக்கிறவன் மனுஷன், மன்னிப்பு கேட்கிறவன் பெரிய மனுஷன். சரியா? இந்த தத்துவத்தை கடகராசி நண்பர்கள் சரியாக புரிந்து வைத்திருக்கிறீர்கள். அப்ப கடகராசி நண்பர்களே, நம்ம இப்ப என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கடகராசியில வக்ர நிலையில அஸ்தமன நிலையில பயணப்பட்ட சுக்கிர பகவான் இந்த மாசம் ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதியிலிருந்து நேர்கதியில பயணம் செய்ய போகிறார். அப்ப சுக்கிர பகவான் உங்கள் ராசியில் முதல் வீட்டிற்கு சென்றிருக்கிறார். அதனால ஒரு அருமையான பலனை பெறப்போகிறீர்கள். கடகராசி நண்பர்களே, சுக்கிர பகவானும் உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கிறார். அப்ப இதனால என்ன நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, குடும்ப வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். இல்லற வாழ்க்கை இன்பம் பொங்குவது மாதிரி பயணிக்கும். தொழில் பணம் சம்பாதிக்கும் வாய்ப்புகள் அதிகமாகும். இந்த காலகட்டத்துல ஆடம்பர வாழ்க்கை உங்களுக்கு சிறப்பாக அமைகிறது. கடகராசி நண்பர்களே, தயாராகிக்கிங்க. ஆடம்பர வாழ்க்கையை நீங்கள் அனுபவிக்க தயாராகி விடுங்கள். உங்களுக்கு சுக்கிர பகவானும் நல்ல இடத்தில் வந்து அமர்ந்து, கடகராசி நண்பர்களே என்னை பயன்படுத்திக் கொள், உனக்கு என்ன தேவையோ அதற்கான முயற்சி மட்டும் செய், நான் பார்த்துக் கொள்கிறேன் மீதி அப்படின்னு அருமையான வாய்ப்புகளை கடகராசி நண்பர்களுக்கு இந்த சுக்கிர பகவானும் வைத்திருக்கிறார். புதிய முதலீடுகள் செய்வீங்க. அந்த முதலீட்டுல நல்ல லாபத்தை பெறுவீர்கள். இந்த காலகட்டத்துல ரொம்ப அருமையான லாபத்தெல்லாம் உங்க தொழில நீங்க பெறலாம். அது மாதிரி எங்கேயாவது வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த வேலையில ஒரு நல்ல வருமானம் உங்களுக்கு கிடைக்கும். அந்த வாய்ப்பை சுக்கிர பகவான் கொடுக்கிறார். அது மாதிரி திருமண வாழ்க்கை இனிமையாக அமையும். ரொம்ப சந்தோஷமா இருக்கும். எப்படி இன்பம் பொங்கும் வெண்ணிலா வீசுதே அந்த மாதிரியான பாடலை உங்கள் துணையோடு நீங்கள் பாடுவீர்கள். அது மாதிரியான காலகட்டம் வந்திருக்கிறது. இந்த காலகட்டத்தை நம்ம அனுபவிக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா சில பரிகாரங்கள்லாம் செய்யுங்க, கண்டிப்பா சிறப்பா இருக்கும். சுக்கிர பகவானுக்கான பரிகாரத்தை நம்ம கொஞ்சம் செய்யணும். அப்ப நம்ம வாழ்க்கையில முயற்சி பண்றோம் பாரு, அதற்கு அதற்கு அவர் துணையாக தோள் கொடுப்பார். என்ன பரிகாரம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, முப்பத்தி மூன்று முக்கோடி தேவர்களின் அருளை பெற்றிட காமதேனு எனும் பசுவை வணங்குவது அவசியம். நீங்க பசுவை எங்க பார்த்தாலும் சரி வணங்கி விட்டு செல்லுங்கள், அல்லது பசுவை வணங்குவதற்காகவே செல்லலாம். நீங்க உங்க வீட்டுல இல்ல யார் வீட்டுல பார்த்துருந்தீங்கன்னா போய் வணங்கி விட்டு வாங்க. அது மாதிரி போகும்போதே பசுவுக்கு விருப்பமான உணவு வழங்குவது மிகச் சிறந்தது. ஏதாவது ஒரு வாழைப்பழம் அல்லது கொஞ்சம் சாப்பாடு அல்லது கொஞ்சம் புல்கட்டு, கொஞ்சம் புல்லு, இந்த மாதிரி கொஞ்சம் செடி கொடிகள் அது சாப்பிட்ற மாதிரி இப்படி உணவு வழங்குவது சிறந்த பரிகாரம். அது மட்டும் இல்லாம வெள்ளிக்கிழமைகளில் வெள்ளை பசுவுக்கு உணவளிப்பதால் சுக்கிர பகவானின் அருட்கடாட்சத்தை நீங்கள் பெற்றிடலாம். புரியுதுங்களா? அது மாதிரி பசுவுக்கு உணவளித்து வருவதனால சுக்கிரனின் பலம் அதிகரிக்க தொடங்கும் உங்கள் ராசியில. அப்ப இந்த பரிகாரங்கள்லாம் மிக மிக முக்கியமானது. அது மாதிரி இந்த காலகட்டத்துல நீங்க இன்னொரு விஷயம் பண்ணுங்க. என்ன பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பஞ்சகவ்ய விளக்கு அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. பஞ்சகவ்ய விளக்கு அப்படின்னா பசுமாட்டு சாணம், கோமியம், பால், தயிர், நெய் இதெல்லாம் கலந்த விளக்கு தயாரிச்சிருக்காங்க. அதுதான் பஞ்சகவ்ய விளக்கு. அந்த விளக்கை வாங்கி உங்க வீட்டுல வெள்ளிக்கிழமை அன்று காலையில விளக்கேத்துங்க. அது மாதிரி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கும் விளக்கேத்தலாம். இந்த பஞ்சகவ்ய விளக்கை ஏத்துனீங்கன்னா குரு பகவானின் அருள் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். ஏன்னா அந்த பசுவுக்கு விருப்பமான முப்பத்தி மூன்று முக்கோடி தேவர்களின் அருளை பெற்றிட பசுவை வணங்குவது அவசியம். அது மாதிரி இந்த பஞ்சகவ்ய விளக்கை நீங்க வீட்டுல ஏத்துனீங்கன்னா அதே அளவுக்கு புண்ணியம் கிடைக்கும். இது உங்களுக்கு எங்க வாங்கினா இந்த ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. அதாவது வில்லேஜ் பேபிஸ் குட் பேபி அப்படிங்கிற பிராண்ட்ல இந்த பஞ்சகவ்ய விளக்கை செஞ்சு சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. குறைவான விலையில உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பா இதை வாங்கி நீங்க பயன்படுத்துங்க. அது மட்டும் இல்லாம அவங்கள்ட்ட வந்து பச்சரிசி கோலமாவு, பச்சை கற்பூரம் இதெல்லாம் வந்து தெய்வங்களுக்கு மிக முக்கியமான பரிகாரங்கள். பச்சரிசி கோலமாவு போட்டா வீட்டுல கண் திருஷ்டி அகலும், ஏழு ஏழு ஜென்மங்களில் புண்ணியம், அதாவது பாவங்கள் தீர்ந்து நமக்கு புண்ணியம் கிடைக்கும். எந்த அளவுக்கு நாம அன்னதானம் செய்யறோமோ அந்த அளவுக்கு வாழ்க்கையில நல்லா இருக்கலாம். அந்த அன்னதானம் செய்த புண்ணியம் இந்த பச்சரிசி கோலமாவை நம்ம வீட்லயும் வாசல்லையும் சாமி இருக்கிற இடத்துலையும் விடும்போது கிடைக்கும். அதே மாதிரி பச்சை கற்பூரத்துக்கும் அப்படிதான். பணத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி, அபரிதமான சக்தி இந்த பச்சை கற்பூரத்துக்கும் இருக்கு. இதெல்லாம் அவங்க சேல்ஸ் பண்றாங்க. வாங்கி பயன்பெறுங்கள். இல்ல உங்களுக்கு எங்க கிடைச்சாலும் அதை வாங்கி நீங்க யூஸ் பண்ணுங்க. மிக மிக முக்கியமான பரிகாரங்கள் இந்த சுக்கிர பகவானுக்கு. கடகராசியில் வக்ர நிலையில அஸ்தமனா, அது மாதிரி கடகராசியில வக்ர நிலையில போன சுக்கிர பகவான் இந்த பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் இந்த மாசம் நேர்கதியில பயணிச்சுக்கிட்டு இருக்கார். சுக்கிரன் உதயத்தால் சுக்கிர திசையில் கோடீஸ்வர யோகம் தேடி வருகிறது. நண்பர்களே, இந்த யோகம்லாம் இருக்குங்க. எவ்வளவுதோ யோகம் வந்துட்டு தான் போயிட்டு இருக்கு. ஆனா எங்களால எதுவுமே செய்ய முடியல. நீங்க சொல்றதெல்லாம் உண்மையா பொய்யா எதுவுமே புரியாமலாம் திட்டுறாங்க கமெண்ட்ல. நாங்க என்ன செய்ய, உங்களுக்கு இருக்கு இந்த யோகம்லாம் வருது, இந்த மாதிரியான அமைப்புலாம் இருக்கு அப்படின்னு தான் சொல்ல முடியும். எங்களுக்கு வேலை இல்லாம இருந்தா கண்டிப்பா உங்களுக்காக நாங்க வந்து உழைச்சு கொடுப்போம். அந்த உழைப்பு, முயற்சி, முன்னேற்றம், திட்டம், சிந்தனை இதெல்லாம் இருந்தாலே கண்டிப்பா நீங்க வாழ்க்கையில முன்னேறுவீங்க. கவலையே படாதீங்க. நம்மளால முடியல, உயிர் மட்டும்தான் இருக்குன்னு நிறைய பேர் கமெண்ட்ஸ்ல சொல்றீங்க. ரொம்ப வருத்தமா இருக்கு உங்களால நினைக்கும் போது. பத்து வயதிலிருந்து எண்பது வயது வரை நம்ம வாழ்க்கைக்காக போராடலாம். எண்பது வயதானாலும் மனசை தளர விடாதீங்க. ஏன்னா எப்படியோ இந்த ஜென்மத்துல நம்ம பூமியில மனிதர்களாய் பிறந்து விட்டோம். ஆறு அறிவுள்ள மனிதர்களாக பிறந்து எந்த சந்தோஷத்தையுமே அனுபவிக்காம இந்த உலகத்துல இருக்கிற அதிசயங்கள் நிறைய இருக்கு. காடு, மலை, அருவி, இப்படி விதவிதமான அதிசயங்கள் உலகத்துல பரவி கிடக்கும் போது அதெல்லாம் பார்க்காம அனுபவிக்காம நம்ம முடியலேன்னு போறதை விட முயற்சி பண்ணலாம், உழைக்கலாம், கண்டிப்பா வெற்றி கிடைக்கும். வாழ்க்கையில அத்தனையையும் அனுபவிச்சுட்டு போகலாம். அதனால இப்ப உங்களுக்கு இந்த வாய்ப்பு இருக்கிறது, கோடீஸ்வர யோகம் தேடி வரும் வாய்ப்பு இருக்கிறது. அதனால இந்த வாய்ப்பை யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஒன்பது கிரகங்களிலே ரெண்டு கிரகங்கள் காதலையும் காமத்தையும் தூண்டும் கிரகங்களாக இருக்கிறது. அது என்னென்ன கிரகம்னு பாத்தீங்கன்னா செவ்வாய், சுக்கிரன். இது ரெண்டு பேருமே தூண்டுவாங்க. அப்ப ரெண்டு பேருமே இந்த காலகட்டத்துல இணைஞ்சிருக்காங்க. அதுதான் இப்ப முக்கியமான விஷயம். குடும்பத்துல இருக்கிறவங்க, அதாவது திருமணமானவர்களுக்கு சொர்க்கம். தற்போது இல்லற வாழ்க்கையில மிக சிறப்பாக இவர்கள் பயணிப்பார்கள். செவ்வாயும் குருவும் போட்டி போட்டு சுகத்தை அனுபவிக்க வைப்பார்கள். இந்த காலகட்டத்துல கல்யாணம் ஆகாதவர்களுக்கு பெண்ணாக இருந்தாலும் சரி ஆணாக இருந்தாலும் சரி காதல் மலரும், காதல் டுயட் பாடுவீங்க. மூளையில ஏதோ ஓடும், உடம்புல ஷாக் ஆகும். இந்த அமைப்பெல்லாம் கொடுக்கிறவர் இந்த செவ்வாய் சுக்கிரன். அது மாதிரி செவ்வாய் கிரகம் எப்படி இங்க வரார், இந்த காதல், இந்த காமம், இந்த விஷயத்துக்கு எப்படி வரார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, செவ்வாய் கிரகம் ஆண்மைக்கும் பெண்மைக்கும் உணர்ச்சிக்கும் வீரியத்துக்கும் காரணகர்த்தா. பாத்துங்க, ரொம்ப தெளிவா இருக்கார். நம்ம மனுஷனை வந்து எந்த விஷயத்துல ஆட்டி படைக்கணுமோ அந்த விஷயத்துல இருக்கிறார் இந்த செவ்வாய் கிரகம். அப்ப ஆண் பெண் உடலில் இவர் என்ன தெரியுமா செய்றார்? காமத்தீயை உண்டாக்குகிறார், காதல் தீயை உண்டாக்குகிறார். ஆமாங்க, நம்ம பிழைக்கிற பொழப்புக்கு இதெல்லாம் தேவையா? நம்ம நினைச்சே பார்க்க முடியாதுங்க இதெல்லாம். ஒரு குடுப்பினை இருக்கணுங்க அப்படின்னு நீங்க சொல்றது என் காதுல விழுது. ஆனாலும் இந்த காலகட்டத்துல வயது வித்தியாசம் இல்லாமல் காதல் தீயை பரப்புவார்கள் இவர்கள், செவ்வாயும் சுக்கிரனும். அது மாதிரி உடல் உறவில் பலத்தையும் வீரியத்தையும் வேகத்தையும் தருபவர் இந்த செவ்வாய். பாத்துங்க, மனுஷனை என்ன ஆட்டி ஆட்டி வைக்கிறாங்க பாருங்க. இந்த நடக்கிற பிரச்சனைகளுக்கெல்லாம் இந்த செவ்வாய் தான் காரணம் போல. முதல்ல பிடிச்சி இவரை விடுற போடணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இந்த செவ்வாய் கிரகம் ஆண்மைக்கும் பெண்மைக்கும் உணர்ச்சிக்கும் வீரியத்துக்கும் அது மாதிரி உடல் உறவில் பலத்தையும் வேகத்தையும் தருபவர் இந்த செவ்வாய் பகவான். அது மாதிரி தற்போது நெருப்பு ராசியான சிம்மத்தில் செவ்வாயும் சுக்கிரனும் இணைந்து சஞ்சரிப்பதால் காதல் நெருப்பு பற்றி கொள்ளும். கண்ணா பின்னான்னு உங்களுடைய மனசுல ஆசைகள் தோன்றும். காதல் ஆசை ஒரு படி மேல போய் தான், ஒரு படி மேல போய் சொன்னா காம ஆசை, இதெல்லாம் பற்றி கொள்ள வாய்ப்புகள் இருக்கிறது. ரொம்ப ரொம்ப நிதானமா நடந்துக்குங்க பெண்களும் ஆண்களும். அது மாதிரி இந்த சுக்கிர பகவான் இருக்கார்ல, அவரு சிற்றின்பம், இல்லற வாழ்க்கையில் சுகத்தை கொடுப்பவர் இந்த சுக்கிர பகவான். சிற்றின்பம்னா என்னன்னு தெரியுமில்ல உங்களுக்கு? தெரியும், தெரியாதவர்கள் யாருமே இல்லை. சிற்றின்பம் அதையும் இல்லற வாழ்க்கையின் சுகத்தையும் கொடுப்பவர் இந்த சுக்கிர பகவான். அது மாதிரி பெண்களுக்கு, குறிப்பா பெண்களுக்கு என்னென்ன கொடுப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த சுக்கிரன் நளினத்தன்மையை கொடுப்பார். கொஞ்சம் ஒரு வித்தியாசமா நடப்பாங்க இந்த காலகட்டத்துல. இந்த நேரத்துல கடகராசி பெண்கள் கொஞ்சம் கொஞ்சம் ஸ்டைலா நடப்பாங்க. நம்மளெல்லாம் பார்த்து மெய் சிலிர்க்கணும், நம்மளெல்லாம் பார்த்து மெச்சிக்கணும், நம்மளை பார்த்து ஜொல்லு விடணும் அப்படின்னு கொஞ்சம் நளினமா நடக்க ஆரம்பிப்பாங்க இந்த கடகராசி பெண்கள். அது மாதிரி அழகான தோற்றம் உருவாகும். ஒரு ஒளிவட்டம் உங்க ஃபேஸ்ல ஒரு கிளர்ச்சி, ஒரு புதுமையான ஒரு பிரைட்னஸ் இப்ப தோணும். அது மாதிரி கவர்ச்சியா தெரிவிங்க. இப்ப உங்களை பார்த்தா இப்ப ரொம்ப கவர்ச்சியா இருக்கும். பார்த்த உடனே சொக்கி விழுந்துருவாங்க. அந்த அளவுக்கு ஆட்டோமேட்டிக்கா உங்கள்கிட்ட கவர்ச்சி வரும். அப்படி வரலன்னா நீங்களே வெளிப்படுத்த ஆரம்பிச்சிருவீங்க. கவனமா இருங்க, பிரச்சனைகள் வரலாம், அதனால வெளிப்படுத்த ஆரம்பிச்சிருவீங்க. அதே போல வீரிய சக்தி, உடம்புல ஒரு கிளர்ச்சி ஏற்படும். கொஞ்சம் அறிவை மங்க வைக்கும். இந்த டைம்ல நம்ம யோசிக்கவே முடியாது. அது மாதிரியான அறிவாற்றலை தற்போது கொடுக்கும். கொஞ்சம் யோசிக்க முடியாத அளவுக்கு மண்டையில ஏதோ ஓடும், மனக்கிளர்ச்சி ஏற்படும். இந்த காலகட்டத்துல பெண்களுக்கு தேவையான துணையை தேட வைக்கும். அதுதான் அந்த சுக்கிர பகவானுடைய வேலை. ஏன்னா எல்லா ஜோதிடர்களும் வாழ்க்கையில வேலை கிடைக்கும், தொழில் கிடைக்கும், நல்ல வருமானம் கிடைக்கும், அல்லது கோடி கோடியாய் பணம் கிடைக்கும், பிரச்சனைகள் வரும், கடன் இருக்கும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனா ஓப்பனா இந்த மாதிரியான விஷயங்களை பேசுறதே இல்லை. இப்ப நம்ம அதை பேசுறோம், பேச போறோம். கண்டிப்பா பிடிக்காதவங்க எப்போ நீங்க ஆஃப் பண்ணிட்டு போயிருப்பீங்க. இது பிடிக்குதோ இல்லையோ, ஆனா இந்த விஷயத்த நம்ம பேசிதான் ஆகணும். ஏன்னா சில விஷயங்களை நம்ம முன்னாடியே தெரிஞ்சுக்கும் போது நம்ம எச்சரிக்கையா இருக்கலாம்ல, நம்மளுடைய வாழ்க்கையை பாதுகாத்துக் கொள்ளலாம். அதனால இந்த நேரத்துல மனசு கண்ணா பின்னான்னு அலைப்பாயும், உடம்புல கிளர்ச்சி ஏற்படும், சுகங்களுக்கு மனது வந்து அலையும். யாராவது நம்மளை கூப்பிட மாட்டாங்களா, பேச மாட்டாங்களா, நம்ம கூட பழக மாட்டாங்களா, அதாவது சுகபோகங்களுக்கு உடல் வந்து தயாராகும். இந்த மாதிரியான அமைப்பை இப்ப சுக்கிரன் ஏற்படுத்துவார். இந்த சுக்கிரன் அப்படின்னா இன்பம், மனித வாழ்க்கையில் அன்பு, பாசம், மனித வாழ்க்கையில் அன்பு, பாசம், காதல், காமம், இதிலெல்லாம் இன்பத்தை கொடுக்கிறவர் இந்த சுக்கிர பகவான். சுக்கிர பகவான் இன்பத்தில் திளைக்க வைக்கிறதுல அதிபதி, கிங்கு. இந்த விஷயத்துல மன்மதன் அப்படின்னு சொல்லுவாங்களா, மன்மதனுக்கு ஒரு கடவுள் இருந்தா அவர் தான் இந்த சுக்கிர பகவான். அது மாதிரி சுக்கிரன் இப்ப நல்ல யோகம் இருந்ததுன்னா உங்களுக்கு ஒரு நல்ல மனைவியை கொடுப்பார். ஆணுக்கு நல்ல மனைவியையும் பெண்ணுக்கு நல்ல மணமகனையும் கொடுப்பார் இந்த சுக்கிர பகவான். அதனால நேர்மையா எப்படின்னா, திருமண வயதில் உங்கள் குழந்தைகள் இருந்தால் அல்லது நீங்கள் இருந்தால் வீட்டுல சொல்லி திருமணம் செய்து கொள்ளுங்கள். அதற்கு சரியான காலகட்டம் இது. தவறான பாதையில போகாதீங்க. குடும்ப கௌரவம் ரொம்ப முக்கியம் இந்த காலகட்டத்துல. அது மாதிரி பெண்கள், குடும்பத்துல இருக்கிற பெண்கள், ஆண்கள் உங்கள் துணையிடம் அனைத்து சந்தோஷங்களையும் அனுபவிங்கள். வேற்று நண்பர்களிடம் அல்லது மூன்றாவது நபர்களிடம் உங்கள் பிரச்சனை சொல்லி அதை அவர்கள் சாதகமாக பயன்படுத்தி கொண்டு உங்களை துஷ்பிரயோகம் செய்து விடுவார்கள். இந்த காலகட்டத்துல இந்த விஷயத்துல எச்சரிக்கையா இருக்கணும். ஏன்னா சுக்கிரனும் செவ்வாயும் கிளர்ச்சியை ஏற்படுத்துவார்கள். ராகுவும் கேதுவும் ஆசையை தூண்டி அனுபவிக்க வைத்து சிக்கல மாட்டி விட்டுருவாங்க. இந்த விஷயத்துல ராகு கேது பயங்கரமான ஆள். இப்ப பெயர்ச்சி ஆக போகுது. அப்ப அந்த ராகு கேது ஆசையை தூண்டி விட்டு அனுபவிக்க வைத்து விட்டு கேது வந்து மாட்டி விட்டு திருவிளையாடலை நடத்துவார்கள் உங்க வாழ்க்கையில. இந்த காலகட்டத்துல நம்ம ஓப்பனா பேசணும்னா அடுத்தவருடைய பொருள், தொழில், மனைவி அல்லது கணவன் இதற்கெல்லாம் ஆசைப்படக்கூடிய எண்ணம் தோன்றும். அப்ப அந்த எண்ணம் வந்துன்னா எவ்வளவு பிரச்சனை இருக்கு அப்படின்னு நம்ம ஒரு வீடியோல இந்த ராகு கேது பயிற்சி அந்த வீடியோல சொல்லியிருக்கோம். கடகராசி நண்பர்களே, ஒருவேளை நீங்க பார்த்துட்டு வந்தீங்கன்னா ஓகே, உங்களுக்கு புரியும். பார்க்காம இந்த வீடியோ நீங்க பாக்குறீங்கன்னா அந்த வீடியோவை முதல்ல பாருங்க. கண்டிப்பா இந்த காலகட்டத்துல உங்களை நீங்க பாதுகாத்துக் கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கிறது. இந்த ராகு கேதுகிட்ட இருந்து. ராகுவும் கேதுவும் நல்லவர்கள் தான். நம் மீது திருவிளையாடலை அவர்கள் நடத்துவார்கள். நாம் அதை புரிந்து கொண்டு அதை படிப்பினையாக எடுத்துக்கொண்டு நம் வாழ்க்கையை நடத்த வேண்டும். அதனால அதை பாருங்க. இப்ப இந்த காலகட்டத்துல நம்முடைய உடல் கிளர்ச்சி அடையும். ஆண்களும் பெண்களும் நிதானமாக இருப்பது மிகவும் அவசியம். ஏன்னா இந்த காதல் நாயகன் இப்ப வந்திருக்கிறார். ஆணுக்கு மனைவி பற்றியும் பெண்ணுக்கு கணவனை பற்றியும் புரிய வைக்கக்கூடிய காலகட்டம் இது. நீங்க பத்து வருஷம் கூட வாழலாம், பத்து வருஷம் கூட ஒன்னா வாழலாம், பத்து வருஷம் வந்து காதலிச்சிருக்கலாம். ஆனா இந்த காலகட்டத்துல உங்களுடைய ஆழத்தை, இந்த காதலின் ஆழத்தை காமத்தால் புரிய வைப்பார் சுக்கிர பகவான். அது மாதிரியான ஒரு அமைப்புல இப்ப வந்திருக்கிறார். அது மட்டும் இல்லைங்க, இந்த காலகட்டத்துல உங்க மூளையை நீங்க சரியாக யூஸ் பண்ணீங்கன்னா பெரிய வளர்ச்சி கிடைக்கும். தொழிலைய, வேலையில, வாழ்க்கையில பெரிய வளர்ச்சியை நீங்கள் அடைவீர்கள். அப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா, காதலிக்கலாம் மனைவியை அல்லது காதலிக்கலாம் காதலியை. மனசு அலைபாய விட்டீங்கன்னா பிரச்சனை வரும். அதை கட்டுப்படுத்தி அதையெல்லாம் உங்கள் வேலையில உங்கள் உற்சாகத்தையும் உங்கள் சுறுசுறுப்பையும் வேலையில காட்டும் போது மிக பெரிய ஒரு யோகத்தை நீங்கள் அடைவீர்கள். மிகப்பெரிய வளர்ச்சியை எட்டுவீங்க. ஏன்னா இருபது வருடங்கள்ல மிகப்பெரிய ராஜயோக பலன்களை இந்த சுக்கிர பகவான் கொடுக்க போகிறார். ஒருவேளை உங்களுக்கு தசா புத்தி இருபது வருஷம் நடக்குது அப்படின்னா நீங்க பெரிய யோக பலன்களை அனுபவிப்பீர்கள். ராஜயோக பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். அப்ப எதிரிகள்லாம் நடுங்கி போவாங்க. ஏன்னா நாயகன் மீண்டும் வர எட்டு திக்கும் பலன்தானே. இருபது வருஷத்துக்கு பல திசைகளிலிருந்து பலன்கள் கொட்டோ கொட்டென்று கொட்டும். இந்த பலனை நீங்க காதல், இல்லற வாழ்க்கை, காமம் இந்த மாதிரி விஷயத்துல மட்டும் யூஸ் பண்ணாம உங்களுடைய வேலை, தொழில், இந்த சுறுசுறுப்பையும் வேகத்தையும் வீரியத்தையும் அதுலயும் பயன்படுத்துங்க. அதிரடி காட்டுங்க. பெரிய வளர்ச்சியை நீங்க பார்க்கலாம். கண்டிப்பா உங்களை பார்த்து எதிரிகள், துரோகிகள், வயித்தெரிச்சல் படுறவங்க, கந்திஷ்டி கந்திஷ்டி படுறவங்க இவங்கெல்லாம் மிரண்டு போவார்கள், மிரண்டு ஒதுங்கிடுவாங்க. அதனால இந்த காலகட்டத்தில் நீங்க இதற்கு மட்டும் பயன்படுத்தாமல் வேலையிலையும் இந்த வேகத்தையும் வீரியத்தையும் பயன்படுத்துங்க. அது மாதிரி ஒன்பது கிரகங்கள்ல மிக மிக தனித்தன்மை வாய்ந்தவர் இந்த சுக்கிரன். மற்ற கிரகங்களுக்கெல்லாம் இல்லாத ஒரு தனி சிறப்பு இருக்கு இவருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா, அனைத்து லக்கணங்களுக்கும் கேந்திரங்களில் ஆட்சி அல்லது உச்சம் பெறுவார். மற்ற கிரகங்களுக்கு இந்த சிறப்பு கிடையாது. ஏதாவது ஒண்ணுதான், ஆட்சி பெறலாம் அல்லது உச்சம் பெறலாம். ஆனால் இவர் மட்டும்தான் ரெண்டுமே பெறுவார். குரு பகவானுக்கு கூட இந்த அமைப்பு இல்லை, ஆனா சுக்கிர பகவானுக்கு இருக்கு. அதனால மிகப்பெரிய யோகத்தை இந்த தசாபுத்தி காலகட்டத்துல மிகப்பெரிய யோகத்தை நீங்கள் அடையலாம். அது மட்டும் இல்ல, திடீர் திடீர்னு ஜாக்பாட், பண வருமானம், செல்வங்கள், பொன்னும் பொருள், நிலம், சொத்து, பெண்களுக்கெல்லாம் தங்க நகைகள், அது மாதிரி சுப செலவுகள் வீட்டுல நடக்கும். மாணவர்களுக்கு நல்ல படிப்பு வரும். மேல் படிப்பு, வெளிநாட்டு படிப்பெல்லாம் போய் படிக்கலாம். அது மாதிரியான ஒரு அமைப்பு இருக்கும். கணவன் மனைவி காதலர்களுக்கிடையே பெரிய நெருக்கம், நம்ம சொன்னோமே, பெரிய நெருக்கமே உருவாகும் இந்த காலகட்டத்துல. டைவர்ஸே ஆயிருந்தாலும் பிச்சை அடிச்சுட்டு வந்துருவாங்க. யார் போனாங்களோ, சரியா தப்பா அதெல்லாம் தெரியாது, ஓடி வந்துருவாங்க உங்களை தேடி இந்த காலகட்டத்துல. அதற்கெல்லாம் மிக சுகமான காலகட்டம் இந்த குரு பகவான் கொடுக்கிறார். அது மாதிரி ஒரு மனிதனுக்கு பணம், பொருள், பதவி, உணவு, உறைவிடம் இதெல்லாம் இருந்தாலும் இல்லாட்டியும் இந்த ஆசை அப்படிங்கிறது கண்டிப்பா இருக்கும். ஆசைனா இன்பம், காமம், இதெல்லாம் இல்லாம இந்த உலகமே இல்லை. அதனாலதான் இவர் களத்திர காரகனாக அழைக்கப்படுகிறார் இந்த சுக்கிர பகவான். அவர் இந்த காதல், காமம், இல்லற வாழ்க்கை அல்லது கோடிகளில் புரளக்கூடிய அமைப்பு. அது மட்டும் இல்ல, அவர்கள் அவருக்கு இன்னொரு சிறப்பும் இருக்கு. இப்ப கடகராசி நண்பர்களுக்கு ஒரு புது ஆசை வரும். அதாவது சினிமா மேல ஆசை, மீடியா மேல ஆசை, டிவில ஏதாவது ஒண்ணு பண்ணணும், நிகழ்ச்சி பண்ணணும், நடிக்கணும், பாட்டு, இசை, நடனம், கதை, கவிதை, இப்படி சினிமாவிலேயோ டிவிலேயோ இப்படி வெளிவரணும்னு ஆசை வரும். அதற்கு சொந்தக்காரர் தான் இந்த சுக்கிர பகவான். அது மாதிரியான அமைப்பு உங்கள்கிட்ட இருக்கா, உங்க ஜாதகத்துல இருக்கான்னு ஒரு ஜாதகரை பார்த்து தெரிஞ்சுக்கிங்க. இந்த காலகட்டத்தில் கலைத்துறையில் பெரிய சாதனையை செய்ய முடியும். பெரிய பெரிய சந்தோஷங்களை அனுபவிக்கலாம். உங்களுக்கு என்ன தேவையோ அது கிடைக்கும். ஆடம்பர வாழ்க்கை, வாகனம், நல்ல வேலை, நல்ல தொழில், கோடி கோடியாய் பணம், குழந்தை பேரு, திருமணம், இது மாதிரி எது வேணுமோ அது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். அதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. நீங்கள் செய்யற முயற்சி எப்படி இருக்கணும் அப்படின்னு நீங்க தான் முடிவு பண்ணணும். இந்த காலகட்டத்துல கடகராசி நண்பர்கள் சினிமாவில பெருசா சாதிப்பீங்க. ஏன்னா சுக்கிர பகவான் அதுல பெரிய கிங்கு. அவர் சினிமா துறையில சாதிக்கிறவங்க எல்லாம் அதிகபட்சம் இந்த சுக்கிர பகவான் பார்த்திருப்பார், அருள் கிடைச்சிருக்கு. அதனால எல்லாத்துலயுமே ஒரு உயர்ந்திருப்பாங்க. இயக்குனர் ஆயிருப்பாங்க, திடீர்னு தயாரிப்பாளர் ஆயிருப்பாங்க, நடிகர், அது பெரிய அளவுல புகழ் பெற்றிருப்பாங்க நடிகர்லாம், ஒளிப்பதிவாளர், இசையமைப்பாளர், இப்படி சினிமா துறையில பெரிய பெரிய சாதனைகள் படைக்க வாய்ப்பு இருக்கு இந்த காலகட்டத்துல கடகராசி நண்பர்கள். சினிமா துறையில இருந்தீங்கன்னா கண்டிப்பா நீங்க சாதிப்பீங்க. அது மாதிரி ஆயக்கலை அறுபத்தி நாலு அப்படின்னு சொல்றோம்ல, இதுல எந்த கலையில நீங்க இருந்தாலும் கண்டிப்பா உங்களுடைய முன்னேற்றம் இருக்கும். கலைகளுக்கு சொந்தக்காரர் இந்த சுக்கிர பகவான். அதனால இந்த டைமை நீங்க பயன்படுத்திங்க. இப்ப நம்ம சுக்கிர பகவானுக்கு பரிகாரங்கள் என்னன்னு சொன்னா, வெள்ளிக்கிழமையில சுக்கிர பகவானை வழிபட்டால் ஐஸ்வர்ய கடாட்சம் நம்ம வீட்டுல நிறைஞ்சிருக்கும். அது மாதிரி சுக்கிர பகவானுக்கு உரிய உலோகமாக வெள்ளி சொல்லப்படுகிறது. அந்த வெள்ளி பொருள்ல நம்ம சுக்கிர பகவானை கும்பிட்டோம்னா மகாலட்சுமி நம்ம வீட்டுல வாசம் செய்வாளாம். சுக்கிர பகவானுடைய அருள் முழுசா நமக்கு திருப்தியா கிடைக்கும். அதனால வீட்டு பூஜை அறையில வெள்ளிக்கிழமையில வெள்ளி விளக்கு ஏற்றி வையுங்கள். அது மாதிரி அனைத்து சுபகாரியங்களுக்கும் இந்த விளக்கு ஏற்றி வைக்கிறத நீங்க பயன்படுத்தலாம். அப்ப வீடு, நிலம், வண்டி, வாகனம், ஆடை, ஆபரணம் வாங்க மிகவும் இது ஒரு வாய்ப்பா இருக்கும். கண்டிப்பா அந்த பலனை அவர் கொடுப்பார். ஒருவருடைய பூர்வ ஜென்ம பலாபலன்களை பொறுத்துதான் இந்த பிறவி அமைகிறது. அதாவது நீங்க கஷ்டப்படாம பெரிய சந்தோஷமா வாழ்றதும் அல்லது கஷ்டத்தோட வாழ்றதும் இந்த முன்ஜென்ம பலாபலன்களை பொறுத்துதான் அமையுது இந்த ஜென்மம். அப்படி நமக்கு அந்த புண்ணியம் கிடைக்கல அல்லது நம்மளுடைய நேரங்காலம் சரியில்லை அப்படின்னா அதனால கவலைப்படாதீங்க. இந்த பரிகாரம் உங்களுக்கு சிறந்த பலனை கொடுக்கும். அதனால பூர்வ ஜென்ம வினைகளுக்கான அசுப பலன்கள் குறையும் போது இந்த சுபிட்ச பலன்களும் சுக்கிர யோக வாழ்வும் கைகூடி வரும். அதனால வெள்ளிக்கிழமையில நீங்க சுக்கிர பகவானை கும்பிடுங்க. அது மட்டும் இல்லாம சுக்கிரனுக்கு கற்கண்டு கலந்த பொங்கல் நைவேத்தியம் செய்வது ரொம்ப நல்லது. கற்கண்டு சாதம் நைவேத்தியம் செய்து படைச்சா ரொம்பவே அது விசேஷமா இருக்கும். அது மட்டும் இல்லாம சுக்கிரனுக்கு வெண்மை நிற மலர்கள் ரொம்ப பிடிக்கும். அதனால மல்லிகை, முல்லை, சம்மங்கி, வெண்தாமரை முதலியான வெண்ணிற மலர்களை சாத்தி வேண்டிக்கிங்க. அது மாதிரி sukra dasa சுக்கிர புத்தி நடக்கும் போது உங்க ஜாதகத்துல சுக்கிரன் பலம் பெற்றிருந்தால் குடும்பத்துல லட்சுமி கடாட்சம், சொந்த வீடு கட்டும் யோகம் என பல நன்மைகள் நடக்கும். அப்ப சுக்கிரன் பலம் இழந்திருந்தால் குடும்பத்துல கஷ்டம், துக்கம், பிரிவு, கடன், சண்டை, சச்சரவு, நாடோடியாக திரியும் அவலம் இதெல்லாம் உண்டாகும். அப்ப அந்த மாதிரி காலகட்டத்துல நீங்க வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமிக்கு விரதம் இருக்கலாம். மகாலட்சுமி தாயாருக்கு வெள்ளை நிற வஸ்திரம் சாற்றி வெள்ளை நிற தாமரை பூவால் அர்ச்சனை செய்யலாம். மொச்சை பயிறு, தாலி கயிறு, மஞ்சள், குங்குமம் போன்றவற்றை ஏழைகளுக்கு தானம் செய்யலாம். அது மாதிரி ஸ்ரீரங்கம் சென்று ஸ்ரீரங்க ரங்கநாதரை வணங்கலாம். தாயாரையும் வணங்க சுக்கிர திசை நடைபெறும் காலத்தில் ஏற்படும் பாதிப்புகள் குறைந்து மிகப்பெரிய நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாம இந்த சமயத்துல மிக புனிதமானதாக தான தர்மம் பார்க்கப்படுகிறது. சுக்கிரனுடைய அருள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா அன்னதானம், நன்கொடைகள் வழங்குவது நல்லது. ஏதாவது ஒன்று மக்களுக்கு தானம் செய்யுங்கள், நன்கொடை வழங்குங்க. ஏழைகளுக்கு ஒரு உணவு அல்லது உடை, இது மாதிரி ஏதாவது ஒண்ணு தானம் வழங்கலாம். அல்லது நம்மளால முடியல அப்படின்னா வீட்டுல அரிசி மாவால கோலம் போடுங்க. அது தானம் வழங்குறதுக்கு ஈக்குவலான பலனை கொடுக்கிறது. அது மட்டும் இல்ல, திருமண தடை, கந்திஷ்டி, குழந்தை பாக்கியம் இதெல்லாம் மிகப்பெரிய சக்தி அதுக்கு இருக்கு கொடுக்கறதுக்கு. திருமண தடை நீங்கும், புத்திர பாக்கியம் கிடைக்கும், கந்திஷ்டி அகலும். பூர்வ புண்ணியத்துல யாராவது பாவங்கள் செய்திருந்தா அதெல்லாம் போயிடும். ஏன்னா தான தர்மம் செய்யறதுக்கு ஈக்குவலான ஒரு புண்ணியம் தான் இந்த அரிசி மாவுல கோலம் போடுறது கிடைக்குது. அப்ப உங்களால முடியல, வேலை பளுவால இந்த சிட்டில இருக்கிறவங்களால கொஞ்சம் முடியாது. அப்ப இந்த ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி இவங்ககிட்ட வாங்கிங்க. ஒன்பது விதமான பூஜை பொருட்களை கலந்து இவர்கள் இந்த அரிசி கோலமாவை ரெடி பண்ணியிருக்காங்க. உண்மையா மிகவும் தெய்வீகமான ஒரு பொருள் அது. இந்த அரிசி கோலமாவு ஒன்பது விதமான பூஜை பொருட்களை கலந்து பண்ணியிருக்காங்க. அது மாதிரி பச்சை கற்பூரம் மிக குறைந்த விலைக்கு இவங்க கொடுக்குறாங்க. நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி பஞ்சகாவிய விளக்கும் இவங்க பண்றாங்க. அதாவது வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணி கான்டாக்ட் பண்ணி வாங்கி நீங்க செஞ்சு பாருங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய மாற்றம் கிடைக்கும். அல்லது நீங்களே இதெல்லாம் செஞ்சாலும் சரி, உங்களுக்கு அருகில குறைவான விலைக்கு கிடைச்சாலும் கண்டிப்பா வாங்கி பயன்படுத்தி பாருங்க. மிகப்பெரிய மாற்றத்தை இந்த சுக்கிர பகவானால் உங்களுக்கு கிடைக்கும், மாற்றம் வரும். அது மட்டும் இல்லாம இந்த சுக்கிர பகவானுக்குரிய காயத்ரி மந்திரத்தை சொல்லுங்கள் தினமும் காலையில சாமி கும்பிடும் போது. என்னன்னா, ஓம் அஜ்வத்வஜாய வித்மகே தனூர் அஸ்தாய தீமகி தன்னோ சுக்ர பிரசோதயா. இந்த காயத்ரி மந்திரத்தை ஜபியுங்கள், யோகங்களை அள்ளி தருவார். இது வெள்ளிக்கிழமை மட்டும் இல்ல, எல்லா நாளைக்கும் எந்த நாளைக்கு வேணாலும் இந்த மந்திரத்தை நம்ம சொல்லலாம். அதற்கான அனைத்து யோகங்களும் பெற்று சுகமான வாழ்க்கையை வாழலாம். வாழ்க்கையில மிகப்பெரிய இடத்துக்கு வரணும்னா உழைக்கணும், கஷ்டப்படணும், சிந்திக்கணும், திட்டமிடணும். இதெல்லாம் செஞ்சு கடகராசி நண்பர்கள் வாழ்க்கையில முன்னுக்கு வாங்க. அப்ப நம்ம கண்டிப்பா நேரா கூட சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.